இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் புனித கார்மேல் அன்னையினுடைய விழாவை கொண்டாடுகின்றோம். அன்புக்குரியவர்களே, இந்த கார்மேல் அன்னை பக்தியானது உலகெங்கிலும் நன்கு அறியப்பட்ட ஒரு பக்தியாக இருக்கின்றது. நிறைய பேர், நம்மில் நிறைய பேர் இந்த உத்தரியம் வாங்கி அணிந்திருக்கலாம், அதை பற்றி தெரிந்திருக்கலாம். இந்த பக்தியானது 1251ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 16ஆம் தேதி அன்னை கன்னிமரியா புனித சீமோனுக்கு காட்சி கொடுத்து இந்த உத்தரியம், ஒரு உத்தரியத்தை கொடுத்து இதை அணிந்து கொள்ளுகிறவர்கள் நரகத்தின் நெருப்பிலிருந்து காப்பாற்றப்படுவார்கள் என்று ஒரு வாக்குறுதியை தருகின்றார். அதன் பிறகு 1332ஆம் ஆண்டிலிருந்து இந்த பக்தியை, இந்த விழாவை கர்மேல் சபை துறவரத்தார் கொண்டாடி வருகிறார்கள். அதன் பிறகு திருச்சபை, உலகெங்கும் உள்ள திருச்சபையும் இதை கொண்டாட ஆரம்பித்தது. அன்புக்குரியவர்களே, இந்த கர்மேல் அன்னுடைய விழா நமக்கு ஒரு செய்தியை கொண்டிருக்கிறது. இறைவன் நாம் மீட்பு பெற வேண்டும் என்று நிறைய சலுகைகளை வழங்கி வந்து கொண்டே இருக்கின்றார். முதல்ல மிகப்பெரிய சலுகையான கிறிஸ்துவின் வழியாக அவர் நமக்கு கொடுத்த அந்த மீட்பு. நிறைய நேரங்களில் நாம் இந்த சலுகைகளை மிகவும் அலட்சியப்படுத்திக் கொள்கிறோம். சலுகைகள் என்றாலே அதில் பொறுப்புகளும் உண்டு. என்ன பொறுப்பு என்றால் மனமாற்றம் வேண்டும். இயேசு வழியாக இறைவன் தருகின்ற அந்த மனமாற்றத்திற்கான அழைப்பு, புதிய வாழ்க்கைக்கான அழைப்பை நாம் அலட்சியப்படுத்தக்கூடாது. அப்படி அலட்சியப்படுத்துகின்ற பொழுது நாம் அந்த மீட்புக்குள் வராமல் அழிவுற நேரிடும். இருப்பினும் ஆண்டவர் நம்மை இன்னும் அதிக அக்கறையோடு அழைப்பதாக அன்னை கன்னிமரியாவை இந்த உலகின் வரலாற்றோடு நாம் பார்க்கின்ற பொழுது நிறைய காட்சிகள் கொடுத்து, நிறைய செய்திகள் கொடுத்து மனமாற அழைக்கின்றார். அன்னை மரியா தொடர்ந்து இந்த மனமாற்றத்திற்கான அழைப்பை கொடுக்கின்ற ஒரு தூதுவராக இந்த உலகிலே இருந்து கொண்டு வருகிறார். அந்த வகையில்தான் இந்த கர்மேல் அன்னை உன்னுடைய பக்தியானது இருக்கின்றது. வெறும் உத்தரியம் அணிந்து கொள்வது மட்டுமல்லாமல் அந்த கர்மேல் அன்னை தன்னுடைய வாழ்க்கையிலே எப்படி கடவுளுடைய திட்டத்தை ஏற்று அதன்படி வாழ்ந்து காட்டினாரோ அதே போல நாமும் கடவுளுடைய திட்டத்தை ஏற்று வாழ அழைக்கப்படுகின்றோம்.
அந்த கன்னிமரியா தன்னை இறைவனுடைய திருவுளத்திற்கு அடிபணிய செய்து இந்த உலக மீட்புக்கு வழிவகை செய்தது போல நாமும் கடவுள் நமக்கு தினந்தோறும் விடுக்கின்ற இந்த மனமாற்றத்தின் அழைப்பை ஏற்று அவருடைய விருப்பப்படி வாழ்ந்து நாம் நம்முடைய மீட்புக்கும் நம்முடைய சகோதர சகோதரிகளின் மீட்புக்கும் கருவிகளாக மாற வேண்டும். அது அப்பொழுதுதான் நாம் கடவுளுடைய மக்கள் எனப்படுவோம், அவருக்கு சொந்தமானவர்கள் எனப்படுவோம். இன்றைய நற்செய்தியிலும் ஆண்டவர் இயேசு தன்னுடைய உறவினரை பற்றி பேசுகிறார். நாமும் இயேசுவினுடைய உறவினராக இருக்க வேண்டுமெனில் நாம் இந்த கடவுளுடைய மனமாற்றத்திற்கான அழைப்பை, நல்வாழ்வுக்கான அழைப்பை ஏற்று வாழ வேண்டும். நாம் கடவுளுடைய விருப்பம் என்னவென்று விவிலியம் நமக்கு கூறுகின்றது. எல்லோரும் மீட்பு பெற வேண்டும். எனவே அந்த விருப்பத்தை நாம் அன்றாட வாழ்வில் நிறைவேற்ற வேண்டும். எனவே அப்படிப்பட்ட கடின உள்ளம் இல்லாமல் கடவுளுடைய அழைப்பை ஏற்கின்ற மெல்லிய நல்ல உள்ளத்தை இந்த திருப்பலியிலே நாம் கேட்டு ஜெபிப்போம்.